இந்த சேதாரத்துக்கு மேல கொடுத்தீங்கன்னா உங்க காசை வேஸ்ட் பண்ற மாதிரி தான். லலிதால வாங்குங்க, நிறைய பணம் சேவ் பண்ணுவீங்க.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். மூத்த பத்திரிகையாளர் திரு ஷியாம் அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம் கலைச்செல்வி.
இருபத்தஞ்சு இடங்கள் கொடுப்பதே அதிகம் திமுக கூட்டணியில அப்படின்னு சொன்னீங்க. இருபத்தஞ்சு கடைசியா அவங்க வாங்கினது இருபத்தி ஒண்ணுல. இதற்கு குறைச்சு காங்கிரஸ் வாங்குவாங்களா?
வாங்குவாங்க, வேற வழி இல்லைங்களே. அல்டிமேட்டா எல்லாமே நேஷனல் லீடர்ஷிப் டிசைட் பண்றது தான். இப்போ ராகுல் காந்தி பிரியங்கா காந்தி கூட்டத்தை ஜனவரி மாதத்துக்கு வர்ற வர்ற கேம்பெயின், அந்த கேம்பெயினை ஒழுங்குபடுத்துறதுக்கு ஒரு கமிட்டி போட்டிருக்காங்க. அந்த கமிட்டி ஒர்க் பண்ணுது. பாயிண்ட் எல்லாம் டிசைட் பண்ணுவாங்க, என்னென்ன பாயிண்ட்ல பேசணும்னு. டிசைட் பண்ணும்போதே பாயிண்ட்டுக்கு செலவு பண்ணுவான்ல ஒருத்தன், அவன் தானே கேண்டிடேட்டு. ஏங்க, நான் எனக்கு செல்வாக்கே இல்லாத பகுதியில் ராகுல் காந்தி பிரியங்கா காந்தி கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணி நான் கை காசு ஒரு கோடி ரூபா செலவு பண்ணுவேனா? கன்னியாகுமரியில் ஒருத்தர் நிற்க போறாருங்க காங்கிரஸ் சார்பா, அவர் ராகுல் காந்தி பிரியங்கா காந்தி கூட்டம் தருமபுரியில் நடக்குன்னா அதுக்கு செலவு பண்ணுவாரா? பிராக்டிக்கலுங்க இது. அப்ப நான் முதலே ஒரு எய்ம் பண்ணிடுவேன். அப்ப நான் ஒரு கிட்டத்தட்ட நிறைய செலவு பண்ணியாச்சுங்க. எனக்கு விருப்பமான தொகுதி கூட்டணியில கிடைக்கும் போல இருக்கு. ஆனா தேவையில்லாம நம்ம கட்சியில இருக்க மத்த ஆஸ்பிரண்ட் அவன் செலவே பண்ணிருக்க மாட்டான், வேலையும் பார்த்திருக்க மாட்டான். ஆனா தருமபுரியில காங்கிரஸ் எங்களுக்கு தொகுதி வேணும், நான் அங்க நிக்க போறேன்மா, அவ ஆசைக்கு நான் பலியாக முடியாதுல்ல. அதனால அல்டிமேட்டா இவங்க கொடுக்கறது தான் அவங்க வாங்குவாங்க.
சரி, ஏன்னா திருநாவுக்கரசர் அவர்கள்ட்ட இப்ப நான் நேர்காணல் எடுத்தேன் சார். அப்ப அவர் என்ன ஒரு பாயிண்ட் சொல்றாருன்னா, இருபத்தஞ்சு இடங்கள் அப்படின்னா அதுக்கு குறைச்சு வாங்கக்கூடாது காங்கிரஸ் அப்படிங்கிறது தான் நிலைப்பாடு. இதுக்கு குறைச்சு இப்ப நிறைய கட்சிகள் வருது, எங்களுக்கு பதினஞ்சு தான் அப்படின்னா அப்போ நாங்க தவெக ஆப்ஷன், அதாவது வேற ஆப்ஷனை யோசிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னாரு. அப்ப அவங்களுக்கு தவெக ஆப்ஷன்ங்கிறது ஒண்ணு இருக்கா? அதை நோக்கி அவங்க நகர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா தொகுதிகள் குறையும் போது?
அரசியல்ல எப்படி வேணாலும் வாய்ப்பு இருக்கலாம். திருநாவுக்கரசன் பேட்டி நானும் பார்த்தேன். அப்புறம் அவரே ஏற்கனவே வந்து திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு தொகுதிக்கு போகலாமாங்கிற எண்ணம்லாம் அவருக்கு இருக்கு, கேள்விப்பட்டேன். அதெல்லாம் சரிதான். ஆனா திருநாவுக்கரசு அண்ணனுக்கே எம்எல்ஏ சீட்டு கிடைக்குமாங்கிறதெல்லாம் காங்கிரஸ் கட்சியில சந்தேகம். ஏன்னா போன தடவை எம்பி சீட்டே இல்லைங்கும் போது இப்ப எப்படி எம்எல்ஏ சீட்டு கொடுக்க போறாங்க? அதுக்கு வாய்ப்பு இல்லை. மூத்த தலைவர் அவ்வளவுதான். அவரோட பையன் பையனுக்கோ யாருக்கோ அவர் ட்ரை பண்ணலாம், அதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஆனா திமுக கூட்டணியை விடுத்து தவெக கூட்டணிக்கு போனால் வெற்றி வந்து அஷ்யூர்டா இல்லையாங்கிற ஒரு கணக்கு இருக்கும்ல எல்லாருக்கும். தவெகவுக்கு ஓட்டு வங்கி இருக்கு, ரைட்டு. இளைஞர்கள் இருக்காங்க, அவங்கெல்லாம் நம்ம ஒரு ரொம்ப நெருங்கிய ஒரு ஃபேமிலியில் ரொம்ப மூத்தவங்க. அவங்க வந்து பரம்பரையாகவே திமுகங்க. உதயசூரியன் கூட சொல்ல மாட்டாங்க, உதயன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அவ்வளவு செல்லமா சொல்றவங்க.
தவெகவை பத்தி ஒரே ஒரு கமெண்ட் தான் அடிச்சாங்க, நல்லா எயிட்டி பிளஸ்ங்க, அது இளவரசர்களும் இளவரசிகளும் இருக்கிற கட்சிங்கன்னாங்க. இவ்வளவுதான், சிம்பிள் தான் அது. ஸோ அந்த ஏஜ் குரூப் தான் அதுக்கு, அதை தாண்டின ஏஜ் குரூப் இல்லை. அப்போ ஒரு தொகுதி இந்த இளவரசர்களும் இளவரசிகளும் சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட ஓட்டை நம்ம கொடுத்துருவாங்க. நம்ம கட்சியில என்ன ஓட்டு இருக்கு அதை பார்ப்போம்ல. நம்ம ஒரே ஒரு தொகுதியில திருநாவுக்கரசன் நிக்கிறாரு, அந்த கட்சியில அவரோட ஓட்டு வங்கி என்ன, தவெக ஓட்டு வங்கி என்னன்னா தவெக ஓட்டு வங்கி தான் அதிகமா இருக்கும். ஆனா திமுக அப்படி இல்லை இல்ல. ஸோ திமுக நிக்கிறது அவங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு அஷ்யூர் பண்ணுங்க. கட்டையோ நட்டையோ திமுக கூட்டணியில தான் அவங்க இருப்பாங்கிறதான் எனது பாயிண்ட். சப்போஸ் இல்லை, காங்கிரஸ் கட்சி திமுக கூட்டணியில இல்லை, லாபம் யாருக்குன்னு நினைக்கிறீங்க? திமுகவுக்கு தான் லாபம். என்னன்னா காங்கிரஸுக்கு கொடுக்க வேண்டிய இருபத்தஞ்சு சீட்டை பகிர்ந்து கொடுக்கறதுக்கு நிறைய கட்சி உள்ள வரும்.
இந்த இடத்துல இந்த இடத்துலதான் பிரவீன் சக்கரவர்த்தி நிர்வாகி ஒரு நேர்காணல்ல பேசுனது ஞாபகம் வருது. அவர் என்ன சொல்றாரு, காங்கிரஸ் வந்து இருந்தாதான் திமுகவை மக்கள் நம்புவாங்க, ஏன்னா நாளைக்கு அவங்க வேற கூட்டணிக்கு பாஜகவோட கூட போயிடலாமே அப்படிங்கிற ஒரு அவநம்பிக்கை ஏற்பட்டுடும். அப்புறம் காங்கிரஸ் இருக்கணும், அப்ப இருந்தாதான் அது மதச்சார்பற்ற கட்சின்னு திமுகவை கூட நம்புவாங்கிறாரு. அப்ப காங்கிரஸ் இருக்கணுமா? இத கார்த்தி சிதம்பரம் கூட சொன்னாரு.
திமுக இருக்கிறதுனால தாங்க காங்கிரஸ், திமுக இருக்கிறதுனால தாங்க காங்கிரஸே நம்புறாங்க. என்னங்க இருக்கு காங்கிரஸ் கட்சிக்குங்க, எக்ஸப்ட் கொஞ்சம் லீடர்ஸ் தவிர? பிரவீன் சக்கரவர்த்தி யாரு? இப்பதாங்க அவரை பத்தி எல்லாம் தெரியும். அதுக்கு பிறகுதான் வந்து அவரு விஜயை பார்த்தாரு வச்சாரு. அப்புறம் அவர் யாரு அப்படின்னு விசாரிக்கும் போது இல்ல அவர் மயிலாடுதுறையில டிக்கெட் கேட்டாருன்னு பழைய வரலாறுலாம் சொன்னாங்க. சி பிரவீன் சக்கரவர்த்திங்கிறவரு தமிழ்நாடு பாலிடிக்ஸை பத்தி அறிக்கையோ தெளிவுரையோ கூறுற அளவுக்கு இன்னமும் இந்த பாலிடிக்ஸ்ல அவர் ஊறி வரல. திருநாவுக்கரசன் சொன்னாருன்னா அவர் பெரிய பாரம்பரியத்திலேருந்து வராரு. பிரவீன் சக்கரவர்த்திக்கு அப்படியான பா பாரம்பரிய பாயிண்ட்லாம் நிச்சயமா கிடையாதுங்க. அப்ப பிராக்டிக்கலா எல்லாரும் அவங்கவுங்களுக்கு ஒர்க் பண்றாங்க. அவர் மயிலாப்பூர்ல டிக்கெட் எதிர்பார்க்கிறார் போல இருக்கு, இங்க கொடுக்க மாட்டாங்க. தாவேக்கால கொடுக்கலாம், வாய்ப்பு இருக்கு. அப்ப தவெக கூட்டணி நோக்கி நம்ம கட்சி இழுத்துட்டு போயிடலாம்னு நினைக்கிறாரு அவரு. அவர் கட்சிங்கிறது காங்கிரஸ் கட்சி, அது வந்து அகில இந்திய கட்சி, டெல்லியில இருக்கவங்க முடிவு எடுக்கணும். இவர் சொல்லியெல்லாம் அந்த முடிவெல்லாம் யாரும் எடுக்க போறதே கிடையாது. இன்னைக்கு இவர் இங்க வந்து அறிக்கை விட்டு போவாரு, இவர் சொன்னபடி எதுவுமே நடக்கல அப்படின்னா அடுத்த பத்து மாசமோ ஒரு வருஷத்துக்கோ இந்த பக்கம் தலையை கூட வச்சு படுக்க மாட்டாரு. தானே பாயிண்ட். அப்போ எதை நோக்கி இது போகுது? திமுக கூட்டணியில காங்கிரஸ் இல்லாட்டாலும் பரவாயில்ல அப்படிங்கிற எண்ணம் திமுக தலைவர்களுக்கு வந்துடும்.
யாருக்கு நஷ்டம்? காங்கிரஸ் கட்சிக்கு தான் நஷ்டம். எதுல எல்லாம் நஷ்டம்? அகில இந்திய அளவுலையும் நஷ்டம், மாநில அளவுலையும் நஷ்டம். எதை காங்கிரஸ் கட்சி பெருசா நினைக்கும்? அகில இந்திய அளவில் ஏற்பட போகிற நஷ்டத்தை தான் அவங்க பெருசா நினைப்பாங்க. இந்த பா நேஷனல் பார்ட்டியோட கூட்டணி என்கிற பாலிடிக்ஸே பின்னாடி வந்தது தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு காலகட்டம், அதுல ஜனதாவாகவும் இந்திரா காங்கிரஸாகவும் மாறும்போது நேஷனல் பார்ட்டியோட நம்ம கூட்டணிக்கு போனோம். அறுபத்தி ஒன்பதுல வந்து கலைஞர் வந்து இந்திரா காந்தி அம்மாவுக்கு மெஜாரிட்டி இல்லாதப்ப அவர் ஆதரவு கொடுத்தாரு. எழுபத்தி ஒண்ணுல நேரடியான கூட்டு. ஆனா இங்க வந்து அப்ப காங்கிரஸ் ரெண்டா இருந்துச்சு. காமராஜர் தலைமையில வலிமையான காங்கிரஸ் தான். அந்த கூட்டணி கலைஞருக்கு உதவியா இருந்து இருநூறு சீட்டுக்கு மேல ஜெயிச்சிட்டாங்க திமுக. அதுக்கு பிறகு நேஷனல் பார்ட்டியோட கூட்டணி வைக்கும் போது நேஷனல் பார்ட்டியோட இந்த கேம் வந்து திமுகவுக்கு புரிஞ்சிருச்சு. ஒரு கட்டத்துல வந்து கலைஞரே வந்து எண்பதுல எம்ஜிஆரின் கைக்குருவி எம்பி சுப்பிரமணியம்னாரு. யார் எம்பி சுப்பிரமணியம்னா தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியோட தலைவர். அதாவது இந்த நூத்தி பதினேழுக்கு நூத்தி பதினேழுங்கிற அந்த சீட்டு ஃபார்முலாவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல கொண்டு வந்ததுக்கு எம்பிஎஸ் தான் காரணம். அவர் போய் பார்த்து காங்கிரஸ் கட்சியோட மேலிட தலைவர்கிட்ட பேசி பேசி அவங்க மனசை கரைச்சு நூத்தி பதினேழுக்கு நூத்தி பதினேழுங்கிற ஒரு ஃபார்முலாவை கொண்டு வந்து அதனாலதான் நம்ம தோத்தோம் அப்படின்னு கலைஞர் ஆழமா நம்பினார். அதனாலதான் அந்த வர்ணனை. அதுல இருந்தே வந்து திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் நேஷனல் பார்ட்டிஸோட கேம் தெரியும், நல்லாவே தெரியும் அவங்களுக்கு. இந்த எந்த பக்கமும் அடிப்பாங்க பாலன்னு. அதனால இவங்க உஷாரா இருப்பாங்க. அதனாலதான் இந்த மாதிரி தீர்மானங்கள் வருது. இப்போ திமுகவோட காங்கிரஸ் கூட்டணி ஐம்பது சீட்டு கேட்பாங்க, பத்திரிகையில தோறும் செய்தி வருதுல்ல, ஐம்பது சீட்டு எப்படி கொடுப்பாங்க? ஆனா யாரோ ஒருத்தங்க அந்த செய்தியை ஃபீட் பண்ணிட்டு இருக்காங்க, இல்லைன்னா வராதுல்ல. காங்கிரஸ் கட்சி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு விருப்பம் மனு வாங்குது, வாங்கிக்கன்னு விட்டுருவாங்க. ஐம்பது கொடுப்பாங்களான்னா கொடுக்கவே மாட்டாங்க, சத்தியமா கொடுக்க மாட்டாங்க. இருபத்தஞ்சு கொடுத்தாலே ரொம்ப ரொம்ப ஆச்சரியம். அப்போ ஏன் இப்படி சொல்லுது? கொடுக்க மாட்டாங்கன்னு தான் தெரியுமே. போன தேர்தலே அவ்வளவுதானே கொடுத்துருக்காங்க, அதுல நீங்க பதினெட்டு தானே ஜெயிச்சீங்க, இருபத்தஞ்சும் ஜெயிக்கலையே. கொடுக்காததுக்கு எதுக்கு நீங்க வந்து ஃபீட் பண்றீங்க பத்திரிகைகளுக்கோ இல்ல ஊடகங்களுக்கோ, ஏன் செய்தியை கசிய விடுறீங்க அப்படின்னா அதை அப்படிதான் செய்வாங்க. இதுதான் நேஷனல் பார்ட்டியோட ஸ்டைல். பிஜேபிக்கு அதே வியாதி தான், காங்கிரஸுக்கு என்ன வியாதியோ அதே வியாதி தான் பிஜேபிக்கு.
கண்டிப்பாக சார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதையும் கணக்கு மனசுல வச்சுக்கிட்டு காங்கிரஸ் கட்சி காயை நகர்த்தும் அப்படின்னு நம்ம நம்புவோம்.
காங்கிரஸ் கட்சிட்ட நகர்த்துறதுக்கு காயே இல்லைங்கிறதான் என் கருத்து.
என்ன சார்?
என்னங்க இருக்கு ஓட்டு வங்கி, என்ன இருக்கு? பிஜேபி கூட சில பாக்கெட்ல ஓட்டு இருக்குங்க, நான் ஒத்துக்கிறேன். காங்கிரஸ் கட்சிக்கு என்ன ஓட்டு வங்கி இருக்கு சொல்லுங்களேன்? பிஜேபி தனியா நின்னா கூட கோயம்புத்தூர்லயோ இல்ல வந்து கன்னியாகுமரியிலயோ ஜெயிச்சிரும்ல. காங்கிரஸ் கட்சி தனியா நின்னா எங்க ஜெயிக்கும்? ஏதாவது ஒரு தொகுதி சொல்லுங்க.
ஆனா பரவலா இருக்குல்ல சார், தமிழ்நாடு முழுவதும் பரவலா இருக்கு.
அது அதாவது எது எது மாதிரின்னா,
மதச்சார்பற்ற கட்சியே அப்படிங்கிற ஒரு ஒரு நம்பிக்கை இருக்கு.
எல்லா கட்சியும் மதசார்பற்ற கட்சி தாங்க. தமிழ்நாட்டுல மதசார்புள்ள கட்சி ஒரே ஒரு கட்சி தான், அது பிஜேபி மட்டும்தான். எல்லா கட்சியும் இங்க மதசார்பற்ற கட்சி தான். காங்கிரஸ் கட்சிக்கான ஓட்டு வங்கிங்கிறது தொகுதிக்கு தொகுதி ரெண்டாயிரம் மூவாயிரத்துல இருந்து ஐயாயிரம் வரைக்கும் இருக்குங்க. சில ஸ்டார் கேண்டிடேட் இருக்கிற தொகுதியில கொஞ்சம் கூட இருக்கும். இப்போ திருநாவுக்கரசன் தொகுதியில கூட இருக்கும். அதை அவங்க கேட்பாங்க, அந்த தொகுதியை அவங்க கேட்பாங்க. நமக்கு அட்வான்டேஜே கிடையாது. இப்ப ரெண்டாயிரம் மூவாயிரம் ஓட்டு வங்கியை வச்சுக்கிட்டு நீங்க ஐம்பது சீட்டுக்கும் நூறு சீட்டுக்கும் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அது கொம்புத்தேனுக்கு ஆசைப்படுகிற கதை தான்,
இபிஎஸ் அவர்கள் ஒரு வெற்றி கணக்கு சொன்னார்ல, மொத்தமா என்டிஏல பாஜகவுக்கு ஒரு கோட்டா இருக்கு அப்படின்னா அதுல இருந்து டிடிவிக்கோ ஓபிஎஸ்க்கோ கொடுத்து அவங்கள இணைச்சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா? அப்படி பார்க்கும்போது இந்த பதினெட்டு பர்சன்ட்ங்கிறதுக்குள்ள வந்துருமா?
வராது. இப்போ இதே மதுரை கணக்குங்க, எட்டு தொகுதியில வந்து அவங்களுக்கு பதினஞ்சு பர்சன்ட்டுக்கு மேல இருக்கு, முப்பதுலாம் இருக்கு. அப்ப அதுல தானே பிஜேபியும் அவங்க கோர், இப்போ அவங்களோட எவ்வளோ பெரிய ஆதரவாளர்கள், அப்போ டிவிகளில் பேசுறவங்க, இவங்க எல்லாருமே அங்கதானே எய்ம் பண்றாங்க சீட்டை. மதுரை சவுத்து இதானே. அதிமுகவும் அங்கதான் எய்ம் பண்ணும். அதை ஒரு செல்லூர் ராஜுவோ இல்லை உதயகுமாரோ இல்லை வந்து ராஜன் செல்லப்பாவோ அதிமுக பிரமுகர்களும் அந்த எட்டு தொகுதியில, மதுரையை சேர்ந்தவர்களும் எட்டு தொகுதியில எய்ம் பண்ணுவாங்க. இதுல பிஜேபி கோட்டால இருந்து டிடிவிக்கும் ஓபிஎஸ்க்கும் ஒதுக்குனீங்கன்னா அவங்களும் அங்கதானே எய்ம் பண்ணுவாங்க. எப்படி சாத்தியம்? ஏற்கனவே எட்டு தாங்க இருக்கு. எட்டுல வந்து குறைஞ்சது அஞ்சாவது அதிமுக நிக்கணும், மூணாவது பிஜேபி நிக்கணும். அந்த மூணுலயும் அவங்க ரெண்டு கொடுத்துருவாங்களா?
இல்ல, இது தொகுதி பங்கீடு, அடுத்த கட்டம் தொகுதி பங்கீடு.
அதுக்கெல்லாம்
முத உள்ளுக்குள்ள கூட்டணிக்குள்ள இழுக்கிறதுக்கு வேலையை பார்ப்பாங்களான்னு கேக்குறேன்.
அடுத்த கட்டம் இல்ல. ஒன்னே ஒண்ணு சொல்றேங்க, இன்னைக்கு வந்து ஒருத்தர் திமுக சேர்றாருன்னா அது சும்மா கடைசி தொண்டனா இருக்கிறதுக்காக சேர்றாரு. ஏதோ ஒரு மறைமுக நெகோசியேஷன்ல எனக்கு இந்த தொகுதி வேணுங்கன்னு கேட்டிருப்பாரா, கேட்டிருக்க மாட்டாரா? அல்டிமேட்டா தொகுதி தாங்க. ஏன்னா தமிழ்நாடு பூராவும் யாரும் நிக்க போறது இல்லை. அப்போ நான் வந்து திமுக இன்னைக்கு சேக சேர போறேன் அப்படின்னா எனக்கு செல்வாக்குள்ள தொகு பகுதி தொகுதியில எனக்கு சீட்டு நீங்க கொடுக்கணுங்கிற ஒரு நிபந்தனையை வச்சு, நிபந்தனை இல்லாட்டாலும் வேண்டுகோளாவது வச்சிருப்பேன்ல. அதுக்கு அவங்க ஒத்துக்கிட்டாட்டா நான் ஏங்க போய் திமுக சேர போறேன், நான் ஏன் தாவேக்கால சேர போறேன்? அப்ப செங்கோட்டையன் கோபிச்செட்டிப்பாளையத்துல தாவேக்கால சீட்டே கேட்டிருக்க மாட்டாரா? இப்ப கேட்டு பிரயோஜனம் இல்லை, இப்ப சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஆனா அது மனசுல வச்சு ஒரு நெகோசியேஷன் ஓடி இருக்கும். இன்னமும் நிறைய பேர் தவெகவுக்கு போக போறாங்கங்க கண்டிப்பா.
சரி,
அப்ப அவங்களும் இந்த எய்ம் தானே, திமுகவுக்கும் போக போறாங்க. எல்லாருமே அல்டிமேட்டா அவங்க தொகுதியில ஜெயிக்க முடியுமா முடியாதா, இதாங்க கேள்வி.
இல்ல சார், இப்ப யாரு தவெகவுக்கு போற வாய்ப்பு இருக்கு?
அது இப்ப செய்திகள்ல அடிபடுறது தான். அதை இப்ப நம்ம ஹேஷியமா சொல்லி என்ன பிரயோஜனம் இருக்கு? வைத்தியலிங்கம் போறாருன்னு சொல்றாங்க, தங்கமணி திமுக போறாரு ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்காங்க. கடைசி நேரத்துல தானங்க அது எல்லாமே வரும். சரி, ஒரு அரசியல்வாதி தான் தொகுதியில ஜெயிக்கணுங்க. இப்போ முத்துசாமி என்ன திமுக சேருவார் நீங்க நினைச்சிருப்பீங்களா? சேகர்பாபு திமுக சேருவார்னு நினைச்சிருப்பீங்களா?
எவ்வளவு பேருங்க ஏவே வேலு. அப்போ அந்த காலத்துல நாங்க தண்டராம்பட்டு வேலு அப்படின்னு தான் அவர் எங்க பத்திரிகையில எல்லாம் பேட்டி பேட்டி அறிமுகங்க. அவர்லாம் ஸ்டான்ச். ஏங்க K K S R K K S R வந்து அவரு வேஷ்டியெல்லாம் மடிச்சு கட்டிட்டு எம்ஜிஆர் கூட்டத்தை ஒழுங்குபடுத்தின, புல்லட் மோட்டர் சைக்கிளை ஒழுங்குபடுத்தினதே எனக்கு இன்னும் கண்ணெதிரே ஞாபகம் இருக்குங்க. நான் பத்திரிக்கையாளர் சைட்ல நின்று பார்த்தேன், அண்ணாச்சி இவ்வளவு வேகமா இருக்க, நல்லா இருப்பாரு ஆள் பாக்குறதுக்கு, செக்க செவேல்னு மீசை கீசையெல்லாம் வச்சுட்டு ஜம்முன்னு இருப்பாருங்க. புல்லட்ல வந்து வேஷ்டியை மடிச்சு கட்டிட்டு உட்காந்து மினிஸ்டருங்க அப்போ அவரு. அவரே இங்க வந்துட்டாரு அப்படிங்கிறத எனக்கு அப்போ ரொம்ப ஆச்சரியமா தான் இருந்தது எனக்கு. காலத்துல என்ன பிரச்சனைனாங்க, நம்ம அரசியல்வாதி ஆயிட்டோம், நம்ம வெற்றி பெறாவிட்டால் நமக்கு மரியாதை கிடையாது. அப்ப நமக்கு நம்ம கட்சியில வாய்ப்பே இல்லை, நம்மளை புறக்கணிக்கிறாங்க, இப்படியே தொடர்ந்தோம்னா காணாம போயிடுவோம். அப்ப மாற்று கட்சிக்கு போறோம். போகும்போது ஒரு நிபந்தனை வைக்காம போக மாட்டாங்க. செங்கோட்டையனுக்கு கோபிச்செட்டிப்பாளையத்துல திமுக அதிமுக சீட்டே இல்லைன்னு முடிவான பிறகுதானங்க அவர் அந்த முடிவு எடுத்தாரு. ஏங்க எம்ஜிஆர் தலைவர்னு சொல்லிட்டு விஜய தலைவர்னு சொல்லும்போது அவருக்கு கொஞ்சம் ஒரு நெருடலா இருக்குமா இருக்காதா? அதையும் தாண்டி எதுங்க அவரை உந்துச்சு? சொந்த வெற்றி தான்.
சரி சார், பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்த அவங்கவுங்க எப்படி அரசியல் நகர்வு போக போகிறது அந்தந்த கட்சிகள் அப்படிங்கிறத. நன்றி சார், நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க.
இந்த சேதாரத்துக்கு மேல கொடுத்தீங்கன்னா உங்க காசை வேஸ்ட் பண்ற மாதிரி தான். லலிதால வாங்குங்க, நிறைய பணம் சேவ் பண்ணுவீங்க.
மின்னம்பலம் டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.